நீங்கள் பெட்லேயோ கட்டிலேயோ படுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வை, சரியான தீர்வு, அமைதியை தருகிற தீர்வை தெரிய தே ஒரு ஈகோ தான் வரும். நான் யார் தெரியுமா? நான் பெட்டில் படுக்கக்கூடிய ஆள், நான் கட்டிலில் படுக்கக்கூடிய ஆள், நான் வந்து சேரில் தான் உட்காரேன், தரையிலே உட்கார மாட்டேன், நான் நான் நடக்கவே மாட்டேன் நடக்கவே மாட்டேன் அப்படின்னு நான் தனிமையில் இருக்க மாட்டேன், நான் ஏன் தனியாக நடந்து போகணும், எனக்கு நிறைய பேர் தெரியும். அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனைகளுக்கு அந்த ஈகோவை தான் கிளியே உருவாக்கும். உறவுக்கு நீங்கள் வந்து பணிந்து போக மாட்டீங்க. உறவுகளுக்காக நாம் நம்ம பணிந்து போகணும். அந்த அன்பு தானே, அன்புக்காக நம்ம பணிந்து போகணும். அந்த அன்பை விரும்ப மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், உங்களை எளியவராக நீங்கள் தனிமையில் இருப்பதாக உணர வேண்டும். தனிமையில் இருக்கணும். அப்போ தான் உங்களால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். அதற்கு நீங்கள் வந்து மெத்தையில் படுக்கிறத தடுத்துரு தடு ஒரு போலித்தனம் தான் அது. மெத்தையில் படுக்கிறது ஒரு போலித்தனம் போலித்தனம். அதனால் தரையில் தான் படுக்கணும், தரையெல்லாம் படுக்கணும். தரையில் உட்கார பழகுங்க, உட்காந்துக்கிட்டு டிவி பாருங்கள், த அப்புறம் நடக்க பழகுங்க. தனியாக தினமும் தினமும் இந்த பயிற்சி இருந்தால் எந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு தெளிவான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தேடுகிற தீர்வு, நீங்கள் நம்புகிற அந்த உங்களுக்கு கிடைக்கிற அந்த தீர்வு உங்கள் மனதில் அமைதியை ஏற்படுத்தும்.